தமிழ்நாட்டில் ஒரு taj mahal இருக்குது. அதுக்கு நான் போயிட்டு வந்தேங்க. அந்த அனுபவம் தான் இந்த வீடியோ. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் அம்மையப்பன் ஒரு ஊரில் ஒருத்தர் taj mahal கட்டியிருக்கிறார். அதாவது taj mahal மாதிரியே ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ரீசெண்டாக போயிட்டு வந்தேங்க. எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அதாவது தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் அம்மையப்பன் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க taj mahal பில்டிங் எங்கே அப்படின்னு. இந்த taj mahal பில்டிங்கை கட்டினவர் அமீர்தீன் ஷேக் தாவூத். 5 கோடி ரூபா செலவில் இந்த taj mahal ஐ கட்டியிருக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனது அம்மாவின் நினைவுக்காக. இவருடைய அம்மா ஜெயலானா பிபி அப்படிங்கிறவங்க 2020 டிசம்பர் 13 இறந்துடுறாங்க, மவுத்தாயிடுறாங்க. agra வில் இருக்கிற taj mahal வந்து ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜுக்காக கட்டினது. ஆனால் திருவாரூர் இருக்கிற அம்மையப்பல் இருக்கிற இந்த taj mahal அமீர்தீன் ஷேக் தாவூத் அப்படிங்கிற ஒருத்தர் தன் அம்மாவின் நினைவாக கட்டினது. இவர் 1 ஏக்கர் இடம் 8000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த taj mahal அமைச்சிருக்காரு. அதில் தூணோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 46 அடி, 5 கோடி ரூபா செலவு. 8 விதமான தண்ணீர் ஃபவுண்டைன் நீர்வீழ்ச்சி மாதிரி அமைப்புகள், 2 மதர்சா, லெஃப்ட் சைடில் பெண்கள் தொழுகிறதுக்காக மதர்சா, ரைட் சைடில் ஆண்கள் தொழுகிறதுக்கான மதர்சா. ராஜஸ்தான்லேருந்து இந்த பளிங்கு கல்லெல்லாம் வாங்கிட்டு வந்து, மார்பிள்ஸ் வாங்கிட்டு வந்து ராஜஸ்தான் ஆர்கிடெக்ட் மூலமாக கட்டினது. நான் அந்த பக்கமாக போகும்பொழுது கேள்விப்பட்டு போய் பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இந்த தமிழ்நாட்டு taj mahal வந்து 2003 ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரி ஃப்ரீ, ஃபீஸ் கிடையாது. யார் வேணாலும் போய் எப்போ வேணாலும் பார்த்துட்டு வரலாம். நீங்கள் அந்த பக்கமாக போகும்பொழுது அங்கே போய் பாருங்கள். நீங்கள் போகும்பொழுது ஒரு 6 மணிக்கு போகிற மாதிரி போங்க. ஏன் தெரியுங்களா? பகலில் பார்க்குறத விட நைட்டு இந்த ஃபவுண்டைன்லாம் இருக்கும் பொழுது லைட்டெல்லாம் போட்டு பார்க்கும் பொழுது ஜெகஜோதியாக சூப்பராக இருக்குங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். நல்லா நல்ல அனுபவமாக இருக்கும். எனவே ஒரு 6 மணிக்கு போனீங்கன்னா அந்த இருட்டுற நேரத்தில் கரெக்டாக ஒரு 7 மணிக்கு லைட்டெல்லாம் போட்டு ஃபவுண்டைன்லாம் போடும் பொழுது அந்த பகல்லையும் நீங்கள் பார்த்துட்டு இரவுலையும் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். இது ஒரு ஃப்ரீ தான், என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் கிடையாது. அந்த பக்கம் போனால் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அதுக்காக உங்களுக்கு இந்த தகவல் சொல்கிறேன். பொதுவாக பணம் வச்சுருக்கிறவங்க ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் தன் அம்மாவுக்காக ஒரு நினைவிடம் கட்டியிருக்கிறார். பாருங்கள், எத்தனையோ பேர் வந்து அதை பார்த்துட்டு போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு வித்தியாசமான ஒரு பில்டிங்கை பார்க்குறதுக்கு. ஏன்னா taj mahal வந்து agra வில் இருக்குது. பல பேர் போய் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்கிலேருந்து பிறந்ததுலேருந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பல பேர் அதை போய் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்காது, அந்தளவுக்கு வசதி இருக்காது. அதனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற அம்மையப்பன் அப்படிங்கிற ஊரில் போய் நீங்கள் தமிழ்நாட்டு taj mahal ஐ நீங்கள் விசிட் பண்ணலாம். இதாச்சும் நான் அந்த பக்கம் போகும்போது கேள்விப்பட்டு போய் பார்த்துட்டு வந்தேங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த அனுபவத்தை உங்களுக்கு பகிர்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. நீங்களும் அந்த பக்கம் போகும்பொழுது வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. தமிழ்நாடு taj mahal.